Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், கேரளாவில் நடைபெற்ற RSS BJP இடையிலான ஒரு சந்திப்பு, அதன் பின்னணி வந்து மோடியை மாற்றுவதற்கான ஆயத்தங்கள் தொடங்கப்பட்டதாக சில தகவல்கள் வருது. இல்லை கோர்ஸ் கரெக்ஷனுக்கான வேலைகள் தொடங்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. சமீபத்தில் ஸ்மிருதி இரானி வந்து ராகுல் காந்தியை சும்மா எடை போட்டுறாதீங்க அப்படின்னு ஒரு சொன்ன கருத்தாக இருக்கட்டும், இன்னொரு புறம் கங்கனா ராவத் வந்து தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசின விவகாரமாக இருக்கட்டும், அடுத்து தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த நேற்றைக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஹரியானா, அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் முஸ்லிம்களை குறி வச்சு திரும்பவும் அந்த வன்முறைகள் வந்து தூண்டப்பட்டிருக்கு. அஸ்ஸாம் மாநிலத்தில் அந்த முதல்வரே முஸ்லீம்களுக்கு எதிராக கருத்து ஓப்பனாக பேசுகிறாரு, பல சட்டங்கள் கொண்டு வர்றாரு, திருமண சட்டம்னு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை அங்கே கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ நேற்று ஹரியானா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் சாதாரணமாக வழிப்போக்கர்களாக போகிறப்ப வேற ஏதோ பொருள் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, பீஃப் கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடித்து ஒரு சில ஆட்களை கொலையை செஞ்சுருக்கிறத பார்க்க முடியுது. இதற்கு பின்னணியில் RSS தன்னுடைய கிரிப்பை வட மாநிலங்களில், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் மக்கள் மத்தியில் ஆதரவை இழக்கிறாங்க, அதனால் திரும்ப வந்து போலரைசேஷனில் ஈடுபடணும், மக்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிற நடவடிக்கைக்கு வந்திருக்கிறாங்க அது அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
ஒரு சின்ன திருத்தம் மட்டும். கூட்டம் வந்து 3 நாள் கூட்டம் திட்டமிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னும் முடியல. 3 நாட்கள் நடக்க போகுது.
ஆ
அதுல வந்து RSS பிஜேபியினுடைய முக்கிய தலைவர்கள் சேர்ந்து முக்கிய முடிவுகள் எடுக்க போறதா செய்தி. இது வந்து வழக்கமா ஆண்டுக்கு ஒரு முறை முன்னாடி நடந்துகிட்டு இருந்தது. எப்பவுமே வந்து RSSக்கும் பிஜேபிக்கும் இடையிலான ஒரு சுமூகமான உறவு, யாரை வந்து பிஜேபியில வந்து பவர் பாயிண்ட்ல வைக்கிறது அப்படிங்கிற ஒரு சில முக்கிய நகர்வுகளை கொண்டு வருவாங்க.
ம்
ஆட்சியில இருக்கும்போது ஆட்சியை எப்படி நடத்துறது அப்படிங்கிறதே வந்து RSS வந்து முடிவு பண்ணுவாங்க. சில கொள்கைகளை வகுக்கிறது, சில புதிய சட்டங்களை கொண்டு வர்றது, RSS தன் கொள்கையாக வைத்திருக்கிற பல விஷயங்களை வந்து சட்ட ரீதியாக இம்ப்ளிமெண்ட் பண்றது, அரசியல் சட்டத்திற்கு மாற்றம் கொண்டு வர்றது, அதைத்தான் வந்து இந்த எலெக்ஷன்ல முக்கிய பேசுபொருளாக ராகுல் காந்தி மாத்தினாரு.
ம்
பிஜேபி இந்த முறை ஆட்சிக்கு வந்தால் அவங்க சொல்ற மாதிரி இந்த சார்சோ பார் அப்படிங்கிற இலக்கை வந்து அவங்க அடைந்தாங்கன்னா, இந்த நாம் ஏற்கனவே வைத்திருக்கிற இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவார்கள், அதை வந்து முற்றிலுமாக அதை வந்து மாற்றி அமைச்சிருவாங்க அப்படிங்கிறதான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பிரதானமான தேர்தல் யுக்தியா இருந்தது. அது வெறுமனே தேர்தல் யுக்தி கிடையாது, அதுதான் உண்மை. அதுதான் அவங்க கேட்டாங்க. இந்த ஒரு முறை எங்களுக்கு 400 இடங்கள் கொடுங்க, நாங்கள் 100 ஆண்டுகளுக்கான ஒரு இந்தியாவை, ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க காத்திருக்கிறோம் அப்படின்னு தான் அவங்களோட முழக்கம். இப்போ வந்து 2040க்கு அதை தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த முறை அவங்களால 400 சீட்டை வந்து பெற முடியல. அதாவது பெரும்பான்மைங்கிறதையும் தாண்டி யாரும் எதிர்க்க முடியாத 47, ஆமா.
247.
யாரும் எதிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு அவங்க வந்து போனாங்கன்னா, எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய யுக்தியா இருக்கு. இப்போதைக்கு அவங்களுடைய பிளான் அதுதான். அது இந்த முறை அவங்களுக்கு சாத்தியப்படாம போயிடுச்சு. இப்போ இது போன்ற ஒரு சில எப்படி ஆட்சி நடத்துவது, எதை வந்து நம்ம கொண்டு வருவது, என்ன இது போன்ற பல விவாதங்கள் அங்க வந்து நடக்கும். இப்போ சமீபமா கடந்த ஓராண்டுகளாக RSS பிஜேபிக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. தலைமை பிஜேபி தலைமையாக இருக்கிற மோடி, அமித்ஷா, இந்த பீத்தோவன் அல்லது ஜே.பி. நட்டா போன்றவர்கள், சாரி அஜித் தோவல், ஜே.பி. நட்டா இந்த நால்வர் கூட்டணி. இவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் RSS சார்ந்து இருக்கிற மற்றவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் எல்லா மாநிலங்களையும் கூட அது வந்து பிரதிபலிக்குது.
ம்.
மாநிலங்கள்ல சுப்பிரமணியன் சாமி போன்ற நபர்கள், ஹெச் ராஜா போன்ற நபர்கள், ஹெச் ராஜா வெளிப்படையா பேசுறது இல்லையே தவிர ஒரு பிராமணிக்கல் லாபி வந்து மோடிக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறது எல்லா மாநிலத்திலையும் வந்து தெரியுது. இந்த பிராமணிய தலைமைக்கும் இவங்களோட இந்த பிஜேபியினுடைய தலைமைக்கும் நடைபெறுகிற இந்த முரண்பாட்டை களைய வேண்டும் அப்படிங்கிறது RSS ஒரு முக்கியமான வேலையா இந்த 3 நாள் கூட்டத்துல வந்து முன்வைக்க போறாங்க.
ம்.
ஆனால் இன்னொரு பக்கம் மோடி தரப்புல என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த இது எம்பி எலெக்ஷன்ல அவங்க பட்டியல் கொடுத்தப்போ யார் யாரை வேட்பாளரா நிறுத்தணும் அப்படிங்கிற பட்டியலை கொடுத்தப்போ மோடி மறுத்தார். மறுத்ததற்கு என்ன காரணம் சொல்லப்பட்டுச்சுன்னா, இன்றைக்கு வந்து இதுதான் சாத்தியம், இவங்க தான் வெற்றி பெற முடியும், நமக்கு வெற்றி தான் இலக்கு, அதனால இவங்களை நீங்க சொல்ற ஆட்கள் எல்லாம் நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு பின்னாட்கள்ல என்ன ஆச்சுன்னா, கூட்டணி கட்சி தான் அமைக்க கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடிஞ்சது. அதுக்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருவருடைய தயவு தேவைப்பட்டது. இப்போ வந்து அவங்களுக்கு எல்லா சலுகைகளையும் கொடுக்குறாங்க, எல்லா அறிவிப்புகளையும் கொடுக்குறாங்க. நிதிநிலை அறிக்கை முழுக்க முழுக்க அவங்க 2 பேருக்கும் சார்பா இருக்கு. பிஜேபி ஆளுகிற மாநிலமே புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வரும்போது, பல தலைவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை வரும்போது, அங்க வந்து RSSக்கு சொன்ன பதில், பிஜேபி தரப்புல சொன்ன பதில், இப்ப ஆட்சியை வந்து நீடித்து கொண்டு போகணும்னா, நாம ஆட்சியை அமைக்கணும்னா இப்படிதான் ஆட்சி நடத்த முடியும்.
ம்.
இந்த 5 ஆண்டுகள் வந்து இப்படிதான் போகும், நீங்க அமைதியா இருங்க, வேற இந்த ஆட்சியை நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம், இதுதான் வழி அப்படிங்கிற மாதிரியான பதில் சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதை வந்து RSS பெரிய அளவுல ஏற்க முடியல.
ம்.
அடுத்தடுத்த தேர்தல்ல அவங்க வந்து சிறப்பாக செயல்படுவாங்களா, அவங்க பிஜேபிக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் அடுத்தடுத்த தலைவர்கள் யாருங்கிற போட்டியும் பிஜேபிக்குள்ளேயும் உருவாயிருக்கு. RSS அந்த நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி மோடியை மாற்றுவதற்கான ஒரு குரல்கள் பரவலா வந்துகிட்டு இருக்கு. ஆனால் மோடியை மாற்ற அளவுக்கு அது வந்து வலிமை பெறுமாங்கிற ஒரு இடமும் கூட இந்த கூட்டத்துல நமக்கு தெரிய வரலாம். மோடியை மாத்திட்டு வேற யாராவது கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஆலோசனை கூட இதுல வந்து ஒரு பெரிய ஒரு காரசாரமான ஒரு விவாதத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்படி ஒன்று நடப்பதற்கு நமக்கும் அதெல்லாம் பின்னாட்கள்ல தெரிய வரும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய அளவுல மோடிக்கான எதிர்ப்பு, இந்த அமித்ஷா கூட்டணிக்கான எதிர்ப்பு இந்த கூட்டத்துல இருக்க போகுது. ஏன்னா கடுமையான வாக்குவாதங்கள் இருதரப்புக்கும் இடையில வெளிப்படையா மேடைகள்லயே பேசுற ஒரு நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கு. அந்த நிலைமையில தான் இதை வந்து சவுத் ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, சவுத் ஐடியாவா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. RSS BJP புதிய வியூகம் வகுப்பதற்கான ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நம்ம முடிவுல தான் பார்க்க முடியும்.
ம்.
இப்போதைக்கு வந்து இந்த நடைபெறவிருக்கிற இந்த 4 மாநில தேர்தல், மகாராஷ்டிரா உட்பட 4 மாநில தேர்தல்ல RSS வந்து நான் எங்களுக்கு வேலை செய்யணும், பிஜேபிக்கு வந்து இறங்கி வேலை செய்யணும், நீங்க வேலை செய்யாததான் எங்களுடைய தோல்விக்கு காரணமா இருந்துச்சு. எப்படி வந்து நீங்களாம் எங்களுக்கு தேவையில்ல, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு எப்படி ஜெயிக்கணும்னு தெரியும்னு சொன்னாங்களோ தேர்தலுக்கு முன்னாடி, ஆனால் இன்றைக்கு அது அப்படியே தலைகீழா உல்டாவா மாறி இருக்கு.
உல்டா.
நீங்க எப்படியாவது எங்களுக்கு வேலை செஞ்சு தரீங்க, எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இடத்துல மோடி தரப்பு இறங்கி இறங்கி வருவாங்க அப்படிங்கிறதா இன்றைக்கு வந்து செய்தியா இருக்கு. கூட்டம் நடந்தாதான் இன்னும் நமக்கு விரிவான தகவல்கள் தெரியும். நீங்க சொன்ன மாதிரி அந்த காங்கிரசினுடைய அபரிதமான வளர்ச்சி ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் அவங்க வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்கிற அந்த பாய்ச்சல் வந்து பயத்தை கொடுத்திருக்கு. ஆளுங்கட்சி தரப்புல இருந்தே பலரும் வந்து ராகுல் காந்தி வந்து அந்த திட்டத்தை எப்படி முறியடிப்பதுன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. பலரும் வந்து அங்க தாவி போறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கூட பார்க்கப்படுது. அது மொத்தம் இது வந்து ஒரு முக்கியமான கூட்டம், இந்திய அளவுலயே இது ஒரு முக்கியமான கூட்டம் அப்படின்னு நமக்கும் சரி, RSS பிஜேபிக்கும் சரி, காங்கிரஸுக்கும் சரி, எல்லோருக்குமே இது ஒரு முக்கியமான கூட்டமாக மாறவிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பின்னாட்கள்ல பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு இதான் செய்தி, நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இப்போ ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தியை புகழ்ந்த அந்த விதம், அதுவும் கங்கனா ராவந்த் வந்து ஜாதியே கிடையாது அப்படின்னு அவர்கள் சொன்ன அந்த ஒரு இது, அது போக அவர் தொடர்ந்து பேசக்கூடிய கான்ட்ரவர்சியல் ஸ்பீச்சு, அப்புறம் வந்து இந்தியா முழுக்க குறிப்பாக பாஜக அந்த ஹிந்தி பெல்ட்டில் நடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிரான தொடர் வன்முறை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. செய்தித்தாள்களில் தொடர்ந்து அந்த நியூஸ் எப்படி 2014-15 காலகட்டத்தில் மோடி ஆட்சிக்கு வந்த உடனேயே பசு காவலர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ அது திருப்பி தலை தூக்குது. இது மூணுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்போ RSS நீ எங்களை மீறி ஆட்சி செஞ்சிருவியா அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா, இல்லை RSSனுடைய இது வேணும், மக்கள் மத்தியில் பயம் போயிடுச்சு, அதனால் RSS இறக்கி விட்டு நம்ம ஓரமாக ஒதுங்கிக்கிடுவோம் அப்படின்னு மோடி நினைச்சிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு இரண்டு முரணான கேள்வி வருது. அந்த இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
ஆமா, இது வந்து நீங்க நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்களுடைய தோல்விகள் வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வந்து கொண்டு வர முடியல. ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண முடியல. எப்பவுமே பிஜேபி தான் வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஊழல் பிரச்சனையிலிருந்து ராகுல் காந்தியை வந்து அவங்க அம்மாவை வந்து வெளிநாட்டுக்காரன்னு சொல்றதுல தொடங்கி அவங்க இந்த ஆட்சியை பிடிச்சதே வந்து ஒரு நேரேட்டிவ், தொடர்ந்து அவங்க நேரேட்டிவ் செட் பண்றதுல ஒரு முன்னணி இடம் வகிப்பாங்க. ஆனா இந்த வரப்போகிற எந்த தேர்தல்லையும் அவங்களோட நேரேட்டிவ் வந்து ஒண்ணு அவங்களால செட் பண்ண முடியல. அப்படி செட் பண்ணா எதிர்பக்கத்துல இருந்து அதை உடைச்சு காலி பண்றதுக்கான எல்லா செட்டப்பும் இங்க சோசியல் செட்டப்பும் இன்னைக்கு உருவாயிருக்கு. பல ஊடகங்கள், பல இந்த மாதிரியான இண்டிபெண்டன்ட் ஊடகங்கள் வந்து உருவாயிருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியும் ஒரு வலிமையான இடத்துக்கு வந்திருக்கு. அதனால இவங்களால எந்த பொலிட்டிக்கல் ரீதியான எந்த ஸ்ட்ராட்டஜியையும் முன்வைத்து கொண்டு போக முடியல. நீங்க காஷ்மீர்ல நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காஷ்மீர்ல வந்து இவங்க போட்டி போடுறது இல்லைன்னே முடிவு பண்ணியிருக்காங்க. இஸ்லாமியர் பகுதியில போட்டி போடுறது இல்லைன்னே அதை விட்டுறலாம், நம்ம வந்து லடாக்ல மட்டும் போட்டிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல இடங்கள்ல இவங்க இப்ப ஹரியானாவுல நுழைய முடியாது. இது மாதிரி பல ஒரு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து பிஜேபி வந்து பெற்றிருக்கு. இதற்கு எப்பவுமே அவங்க வந்து இந்த மாதிரியான நெருக்கடியான சமயங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, வன்முறை தான் அவங்க கையில் எடுப்பாங்க. அவங்களுடைய இறுதி ஆயுதம்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய முக்கியமான ஆயுதம் வந்து வன்முறை தான்.
ம்.
எப்பப்பெல்லாம் அவங்க வந்து வலிமை இழக்கிறாங்களோ அப்பெல்லாம் இந்த வன்முறையை தூண்டிதான் வந்து அங்க வந்து ஒரு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி அங்க வந்து ஏதாவது பண்ண முடியுமா, குழம்புன குட்டையில மீன் பிடிக்க முடியுமான்னு பாக்குற மாதிரி இதுதான் அவங்களுக்கு.
ம்.
கோயம்புத்தூர்ல கலவரம் ஏற்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போலாம். பல இடங்கள்ல வந்து இந்த கலவரங்களை ஏற்படுத்துறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா சிஏஏ போராட்டத்துல மிகப்பெரிய கலவரங்களை ஏவிபி மாணவர்களை கொண்டு அவங்க வந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
அதற்கும் அந்த இந்த இதுக்கு இஸ்லாமியருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அதை காரணம் காட்டி இஸ்லாமியர் பகுதியில போய் அடிச்சு உடைச்சாங்க.
ம்.
மசூதிகள் மேலேறி அந்த கொடியெல்லாம் அகற்றினாங்க. இந்த காட்சிகள்லாம் நமக்கு வந்து ஊடகத்துல வெளிப்படையா வந்திருந்தது. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்ப எந்த ஆயுதங்களும் அவங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலைமையில இன்றைக்கு வந்து வன்முறைக்கான ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க. அதோட விளைவு தான் வந்து இஸ்லாமியர்களை மீண்டும் குறிவைக்க போறாங்க. இந்திய அளவுல குறிவைப்பதற்கு அந்த கூட்டணி கட்சிகளே அதை வந்து தடுக்கிறாங்கும் போது மாநிலங்கள் தோறும் இப்போ யூபியில வந்து சில இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சனைகளை கையில் எடுக்கிறாங்க. இது மாதிரி சில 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 பகுதிகளில் சில சில மாநிலங்கள்ல இது மாதிரியான வெறியை ஊட்டி இஸ்லாமியர்களுக்கு எதிரான, சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு மோதல் போக்கை உருவாக்குவதற்கான ஒரு திட்டத்தை தான் வச்சிருக்கிறாங்க. RSS BJP சேர்ந்து அடுத்து நடக்க போகுது. நான் காஷ்மீர்ல கூட இந்த ஐயத்தை நான் தெரிவிச்சிருந்தேன் ஏற்கனவே. காஷ்மீர் தேர்தலை இவங்க வந்து வன்முறையை கையாண்டு தான் நடத்த போறாங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம்.
ம்.
அதைத்தான் வந்து அவங்க இப்போ வந்து நடக்க போற எல்லா இடத்துலயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் தான் இப்போ வந்து கொண்டிருக்கிற இந்த செய்திகள். இந்த பீஃப் எடுத்துட்டு போனான்னு அடிக்கிறது, மற்ற எல்லா பிரச்சனைகளும் அதுல இருந்து தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த வரப்போகிற தேர்தலே அவங்க வன்முறையை கொண்டுதான் கையில் எடுக்க போறாங்க. இதை சமாளிப்பதற்கும் இதை எதிர்கொள்வதற்கும் கூட நாமளும் காங்கிரஸ் கட்சியும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.